வணக்கம், என் பேர் இளங்கோவன். நான் வந்து காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 இயர்ஸ் அதுக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹைப்பர் தைராய்டிசம் இருந்துச்சு. ஸோ ஹைப்பர் தைராய்டிசம்காக நான் வந்து எல்லா மெடிசனும் எடுத்து பார்த்தேன். சித்தா மெடிசன் எடுத்துகிட்டு இருந்தேன். அது எடுத்ததுடைய பக்க விளைவான்னு தெரியல. அதுக்கப்புறம் லிவர் வந்து பாதிக்கப்பட்டு பில்ரூபின் வந்து அதிகமாகிடுச்சு. ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது பில்ரூபின் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது பில்ரூபின் வந்து 1.8க்கு போயிடுச்சு. லிவரும் பார்த்தீங்கன்னா ஃபேட்டி லிவர் ஆயிடுச்சு. ஸோ மருந்துடைய எஃபெக்ட் ரொம்ப அதிகமாகி அலர்ஜிட்டிக்கு எல்லாமே வந்துருச்சு. இதுக்கு நடுவில் வயிறு வலியும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ரொம்ப முடியாமல் அதுக்கடுத்து சென்னையில் ஒரு பாப்புலரான ஒரு சித்தா டாக்டர், ரத்னா சித்தா ஹாஸ்பிட்டல் கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அங்கே போய் ட்ரீட்மெண்ட்டுக்காக போனேன். அங்கே மருந்துடைய எஃபெக்ட் ரொம்ப அதிகமாக இருந்தது. நான் ஒரு 10 நாள் ட்ரீட்மெண்ட் இருந்தேன். 10 நாள் ட்ரீட்மெண்ட் இருந்ததில் எனக்கு வந்து உடம்பு ரொம்ப பலகீனமாகி வெயிட் எல்லாமே லாஸ் ஆகி மருந்து எடுத்தாலே தாங்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. அவங்களும் அப்புறம் அப்படியே கைவிட்டாங்க. ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக வயிறு வலி ரொம்ப அதிகமாகிடுச்சு. ரொம்ப வயிறு வலி அதிகமாகி அதுக்கப்புறமா டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது மஞ்சக்காமாலை அப்படின்னு ஆயிடுச்சு. அப்போ பில்ரூபினுடைய லெவல் வந்து 2.3க்கு மேலே போயிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இருந்தேன். ஸோ ஏற்கனவே இருந்த பிரச்சனைகளோடு சேர்த்து புது பிரச்சனைகளும் சேர்ந்துடுச்சு. ஸோ எந்த பிரச்சனையை நம்ம சரி பண்ண முடியும் அப்படின்னு தெரியாமல் இருந்து ரொம்ப வெக்ஸ் ஆகி கிட்டத்தட்ட செத்துடலாம் அப்படின்ற மனநிலைக்கே நான் போயிட்டேன். நான் பில்ரூபின் ரொம்ப அதிகமாயிடுச்சு. மருந்து எடுத்து தான் சரி பண்ண முடியுன்றத, மருந்து எடுத்தாதான் அது அதிகமாகுது அப்படின்னும் போது அது எந்த ட்ரீட்மெண்ட்ல நம்ம குணப்படுத்த முடியும்னு தெரியாம முடிச்சுட்டு இருந்தேன். அப்படின்னா பில்ரூபிங்காக எடுத்தோம்னா அந்த பார்டர் கொண்டு வந்து விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த மாதம் மறுபடியும் அது இன்க்ரீஸ் ஆயிடுது. ஸோ இந்த பிரச்சனை இருந்துச்சு. இதுக்கப்புறம் அதாவது சொன்ன மாதிரி வெயிட் வந்து ரொம்ப ரெடியூஸ் ஆகி வயிறு ரொம்ப வலிச்சு சாப்பிடவே முடியாத அளவுக்கு போயிட்டேன். சாப்பாடுடைய வாசனையே வந்து பார்த்தீங்கன்னா கொமட்டிட்டு அந்த வாசனை இருந்தாலே நமக்கு வாமிட் வர மாதிரி இருந்துச்சு. சாப்பாடு உள்ளுக்கு எடுத்துக்கவே முடியல. நான் முதல்ல அல்சர் அப்படின்னு அல்சராக தான் இருந்திருக்கும், மருந்து அதிகமாக எடுத்ததுன்னு நினச்சேன். ஆனால் இது பில்ரூபின்லாம் அதிகமாகி மஞ்சக்காமலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முடிச்சிட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்டு தான் சொன்னாங்க, இந்த மாதிரி அக்குபஞ்சரை ட்ரை பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லி டாக்டர் இந்திராணியை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு ஏற்கனவே அக்குபஞ்சரை நான் கொஞ்சம் விசாரிச்சிருக்கேன். அக்குபஞ்சரில் பண்ண முடியும்னு சொல்லுவாங்க, பண்ண முடியாது எதுவுமே அவங்களும் அந்த மாதிரி சொன்னதுனால நான் எனக்கு அக்குபஞ்சர் சைடில் நான் போகல. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி போயிருக்கேன். அதுக்கப்புறம் அதை விட்டுட்டேன். ஸோ இந்த டைம்ல என்ன ஆச்சுன்னா, அதுக்கப்புறம் மருந்து நான் வயிறு வலிக்காக எடுக்கும் போதோ அல்சர் நினச்சி நான் மருந்து எடுக்கும்போது யூரின் வந்து ரொம்ப மஞ்சள் நிறத்துல ரொம்ப கலராக வந்துச்சு. ஸோ நிறுத்தும் போது அந்த கலர் வந்து கம்மியாயிடுச்சு. ஸோ இதை நான் அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன், மருந்து எடுக்கிறதால என் உடம்பு தாங்கலை அப்படின்ட்டு. ஸோ இப்போ நம்ம இவங்க சொன்ன மாதிரி நம்ம அக்குபஞ்சர் டாக்டரையும் நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு ஒரு எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாமல் அவங்க சொன்னால் அவங்களுடைய கால்வலி பிரச்சனை சரியாச்சு அப்படின்றதுனால அவங்க மேலே இருந்த நம்பிக்கையிலையும் நான் வந்து சரி வந்து தான் பார்ப்போம், ட்ரை பண்ணி தான் பார்ப்போன்ற மாதிரி தான் வந்தேன். வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதம் கொஞ்சம் நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தேன். ஏன்னா என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாமல் இருந்துச்சு.
ஒரு கட்டத்தில் அந்த பிலிரூபின் பார்த்தீங்கன்னா 3.5K போயிடுச்சு. 3.5K போகும்போது நான் என்ன பண்ண முடியும்னு தெரியலாம தான் இங்கே வந்தது. தைராய்டு இருந்துச்சு, ஹைப்பர் தைராய்டு, ஹார்ட் பீட் அதிகமாக இருக்கும், கை நடுங்கும். இதுக்கு நடுவில் மண்ணீரலும் வீக்கமாக இருந்துச்சு, splenomegaly இருந்துச்சு. எனக்கு வயிறு வலி வரும்போது ஸ்கேன் பண்ணும்போது அந்த ப்ரோப் வைக்கும் போது வயிற்றுல அந்த ப்ரோப் வைக்கிற அந்த அழுத்தமே எனக்கு வயிறு வலிச்சுட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு மாதம் நான் எதுவுமே சாப்பிட முடியல. எது எடுத்தாலும் வாமிட் வந்துட்டே தான் இருந்துச்சு. ஸோ இதுக்கு நடுவில் மேடம் பார்த்தேன். மேடம் பார்த்துட்டு அவங்க சொன்ன வழிமுறைகள் எல்லாமே ஃபாலோ பண்ணேன். எனக்கு முதல் ஒரு மாதம் உண்மையில நம்பிக்கை இல்லை. கிட்டத்தட்ட அவங்க தான் என்ன ஃபாலோ பண்ணாங்கன்னு சொல்லலாம், நான் அவங்கள ஃபாலோ பண்ணல. என்ன நடக்கும், நம்ம ரொம்ப விரக்தியாக போயிட்டதுனால எனக்கு நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் அவங்க சொன்னதை ஃபாலோ பண்ணேன். அவங்க தான் எனக்கு மெசேஜ் பண்ணி இதை ஃபாலோ பண்ணிக்கலாம், இன்னைக்கு எப்படி இருக்கு, இன்னைக்கு எப்படி இருக்குன்னு கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாளைக்கு மேலே அவங்க தான் என்னை ஃபாலோ பண்ணிட்டாங்க. நான் தான் வந்து அதை பெருசாக இது பண்ணிக்கல, ஏன்னா நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சு. அப்புறம் அவங்க ஒரு 10 நாளைக்கு என்ன கேட்டுகிட்டே இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்கு, இன்னைக்கு எப்படி இருக்கு, இன்னைக்கு எப்படி இருக்குன்ட்டு. அப்புறம் அவங்க சொன்ன மாதிரி எல்லாமே நான் ஃபாலோ பண்ணேன். ஓரளவுக்கு உணவு முறைகளாகட்டும், அவங்க எதுவுமே மருந்து ரீதியாக எதுவுமே கொடுக்கல. ட்ரீட்மெண்ட் கூட பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாளைக்கு ஒரு முறை, 5 நாளைக்கு ஒரு முறை வர சொல்லி, அப்புறம் வீக்லி வீக் டே, அப்புறம் மந்த்லி தான் வர வச்சாங்க. அதுக்கப்புறம் உணவு முறைகள் தான் மேக்ஸிமம் ஃபாலோ பண்ணது. அப்புறம் முத்திரைகள், பயிற்சிகள், இது மட்டும் தான் தொடர்ந்து பண்ணேன். அவங்க சொன்ன மாதிரி கரெக்டாக தூங்குறது, இதெல்லாம் ஃபாலோ பண்ணி ஒரு 2 months 3 monthsல கொஞ்சம் வித்தியாசம் பார்த்தேன். இதுக்கு இடையில என்னன்னா மஞ்சக்காமலை அதிகமாகறதுனால பிளட் வந்து கவுண்ட் ரொம்ப கம்மியாயிடுச்சு. அனிமியா வந்துருச்சு, 9.9க்கு வந்துருச்சு. 13க்கு இருக்க வேண்டியது 9.9க்கு வந்துருச்சு. இந்த பிரச்சனையும் வந்துச்சு. 1.8ல இருக்கும்போதெல்லாம் இல்லை, அது 2.3 3.5க்கு போகும்போது அனிமியாவும் சேர்ந்து வந்துருச்சு லிவரோட செயல்பாடுனால. ஸோ ஒரு 2-3 மந்த்ஸில் அவங்க சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணதில் கொஞ்சம் பெனிஃபிட் தெரிஞ்சிச்சு. வெயிட் பார்த்தீங்கன்னா 84 கிலோ இருந்தேன்னா இந்த உடம்பு பிரச்சனையினால நான் வந்து 62 கிலோவுக்கு வந்துட்டேன். கிட்டத்தட்ட 22 கிலோ கம்மியாயிடுச்சு. அந்த சித்தா டாக்டர் கிட்ட பார்க்கும் போதே எனக்கு ஒரு 10 கிலோ கம்மியாயிடுச்சு. அதுக்கடுத்து அதோட சைடு எஃபெக்ட் நான் வெளில வந்து ஒரு மாதம் எந்த மருந்துமே எந்த இதுவுமே சாப்பிடாம இருக்கிறதுனால இன்னும் ஒரு 10-12 கிலோ கம்மியாகி கரெக்டாக 62 கிலோவுக்கு நான் வந்து வெயிட் குறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு 2-3 மாதம் கழிச்சு தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் இன்க்ரீஸே ஆக ஆரம்பிச்சு. ஸோ வெயிட் இன்க்ரீஸ் ஆகும்போது கொஞ்சம் நம்பிக்கை வந்துச்சு. அப்புறம் ஒரு கட்டத்தில் கை நடுக்கம் கம்மியாச்சு, ஹார்ட் பீட் கம்மியாச்சு. அப்புறம் தைராய்டு கூட சரியாக இருக்குமோன்னு ஒரு டவுட்டே வந்துடுச்சு. ஸோ இப்போது கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு 3-4 மந்த்ஸ் கழிச்சு நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். என்னோட பிலிரூபின் நார்மல் ஆயிடுச்சு. ஃபேட்டி லிவர் இப்போ லாஸ்ட்டாக செக் பண்ணும்போது ஃபேட்டி லிவர் சரியாயிடுச்சு, splenomegaly சரியாயிடுச்சு.
இதில் என்ன ஒரு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு என்னன்னா, தைராய்டும் சரியா இருக்கு. தைராய்டுக்கு எந்த மருந்துமே எடுக்காம தைராய்டு சரியா இருக்கிறது நான் இப்பதான் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி எதுலேயுமே மருந்து இல்லை, அது சித்தால மட்டும்தான் சரியாகும் அப்படின்ற மாதிரி நான் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ சித்தா கூட தேவையில்லை, மருந்தே தேவையில்லை, மருந்தே இல்லாமலேயே நம்ம வந்து தைராய்டை சரி பண்ண முடியும் அப்படின்றது இது எனக்கு ப்ரூஃபாக இருக்கிறது. எனக்கு வந்து ஒரு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. T3 T4உம் நார்மலாக இருக்கிறது அது ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்கு. அது மட்டும் இல்லை, பிளட்டு நார்மல் ஆயிடுச்சு, பிலிருபின் நார்மல் ஆயிடுச்சு, லிவர் ஃபங்க்ஷன் நார்மல் ஆயிடுச்சு, ஃபேட்டி லிவர் நார்மல் ஆயிடுச்சு, ஸ்ப்ளீனோமெகாலஜியும் நார்மல் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நார்மலாகவே நம்ம டெஸ்ட் பண்ணும்போது அந்த சுகருடைய லெவல் அதிகமாகும், HbA1c அதுவும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஒரு 5.7 மேக்ஸிமம் ரேஞ்சில் தான் இருந்துச்சு. இந்த தடவை செக் பண்ணும்போது 5.7 கூட இல்லை, 5.2K வந்திருக்கு. அது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. இது எல்லா ரிப்போர்ட் இந்த அளவுக்கு எந்த மருந்துமே எடுக்காம இந்த அளவுக்கு அது குறைஞ்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறது அது பெரிய ஆச்சரியமா இருக்கு. என்னோட முத்திரைகள் பயிற்சிகள் பண்ணும்போது முன்ன இருந்ததை விட கொஞ்சம் மனசளவுலையும் உடம்புலையும் கொஞ்சம் ஒரு கான்ஃபிடென்ட் என்னாலே அந்த சேஞ்சஸ் உணர முடியுது. அது போக இதை நம்ம பண்றோம், அதனால நம்ம கொஞ்சம் ஆரோக்கியமாக தான் இருக்கோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்துடுச்சு. இதுக்கு காரணம் வந்து இந்திராணி டாக்டர் தான். எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஒருவேளை அவங்க இல்லாம இருந்திருந்தா, இவங்களை நான் இப்போ வராம பார்க்காம இருந்திருந்தா நான் என்ன ஆகியிருப்பேன், இந்த டாக்டர் போய் பார்த்துருப்பேன்னு எனக்கு தெரியவே தெரியாது. எல்லாரும் சொன்னது, எனக்கு அதிகமாக சொன்னது என்னன்னா, ரோபோ சங்கர் ஆக்டர் ரோபோ சங்கருக்கு மஞ்சக்காமலை வந்து அவர் பார்த்த டாக்டர் அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு. நான் ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்தது அவரோடவே பெரிய டாக்டர் தான். ஸோ அதனால மருந்து எடுத்திருந்தா என் நிலைமை ரொம்ப மோசமாக இருந்திருக்கும். அது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. மருந்தே இல்லாமல் இந்த ட்ரீட்மெண்ட் வந்து நோயை குணப்படுத்துது, உடம்பு ஆரோக்கியமாக வைக்குதுன்றது ஒரு பெரிய ஆச்சரியம். அதை நோக்கி அவங்க கொண்டு போனாங்க. எனக்கு இந்த வைத்தியத்து மேலே நம்பிக்கை வந்திருக்கு. நம்பிக்கை வந்தது மட்டும் இல்லாமல் அவங்க சொன்னதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வரேன். எந்த டவுட்டாக இருந்தாலும் எப்போ வேணாலும் நான் அவங்களுக்கு மெசேஜ் பண்ணி கேட்க முடியும். அவங்களும் எந்த நேரத்துலையும் அவங்க எனக்கு ரிப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. எந்த டாக்டருமே வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வர மாட்டாங்க. அவங்க ஃபீஸ் கட்ட வேண்டிய அந்த நேரத்தில் மட்டும்தான் விசாரிச்சு விட்டுருவாங்க. ஆனால் அவங்க என்ன ஒரு 10-12 நாள் என்ன ஆச்சு, இப்போ எப்படி இருக்கு, இப்போ எப்படி இருக்குன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. இது என்னால் மறக்க முடியாத அது அவங்க செஞ்ச உதவி. ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னா பெருசாக வாங்கலை. இப்போ நான் இது வரைக்கும் ஒரு 3-4 வருஷம் நான் செலவு பண்ணது அதிகம். அந்த 10 நாள் ட்ரீட்மெண்ட்டுக்கு சென்னையில் நான் அட்மிட் ஆகி கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருப்பேன். ஆனால் இங்கே நான் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு நான் செலவு பண்ணது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. வெறும் ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு 300-400 அவ்வளோதான். அதோட கம்பேர் பண்ணும்போது அது ஒன்றுமே இல்லை. இப்படி இருக்கும்போது அவங்க சொன்னதை நான் ஃபாலோ பண்ணேன். ஃபாலோ பண்ணி இப்போ எனக்கு சரியாகி நான் வேலைக்கும் போகிறேன். மறுபடியும் பார்த்தீங்கன்னா 62 கிலோன்றது என்னோட வெயிட் இப்போ 74 வந்திருக்கு. என்னோட ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் வந்திருக்கு. கிட்டத்தட்ட 3 வருஷம் அதுக்கு முன்னாடி அலோபதி, அப்புறம் ஹோமியோ, அப்புறம் சித்தா, அப்படி மாறி மாறி தான் எடுத்தேன். அப்படி ஒரு 3 வருஷமா சரியாகாதது வந்து இந்த ஒரு 6 மாசத்துல சரியாயிடுச்சு அப்படின்றது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம். மேக்ஸிமம் நம்ம மருந்துனால தான் நமக்கு வந்து உடம்பு சரியாகும், ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு மருந்து எடுக்கும், அதனால தான் சரியாகும் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இவங்க சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா உங்க உடம்பு தான் உங்களை சரி பண்ணும், உங்க உடம்பே உங்களை புதுப்பிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது இப்படி இருந்ததுனால நம்ம வீட்டில் செய்யற, வீட்டில் யூஸ் பண்ற அந்த இயற்கையான விஷயங்கள், அந்த அந்த காய்கறியோ அது பழமோ அப்புறம் அந்த பயிற்சி, இது மட்டுமே செய்ய வச்சு அவங்க வந்து சரி பண்ணிட்டாங்க. இப்போ அர்டிகேரியான்னு ஒரு பிரச்சனை அதுவும் நடுவில் வந்துச்சு. அதுக்கும் கூட பார்த்தீங்கன்னா அவங்க நார்மலாக சொன்ன அந்த இஞ்சி அதை மட்டுமே எடுத்து எனக்கு அது வந்து கம்மியாயிடுச்சு. ஸோ மேடம்க்கு ரொம்ப நன்றி. அவங்கள நான் பார்த்தது, அவங்க ட்ரீட்மெண்ட் எனக்கு கிடைச்சது இல்லை, என் லைஃப்க்கு அது ஒரு பெரிய நன்றியாக இருக்குது, பெரிய உதவியாக இருக்குது. இல்லைனா என்ன ஆகிருப்பன்றது எனக்கே எனக்கு சுத்தமாக அதுக்கு ஆன்சரே கிடையாது. நான் என்னதான் சொன்னாலும் ரிப்போர்ட்டு தான் வந்து பேசும், ரிப்போர்ட்டு தான் வந்து மக்களுக்கு நம்பிக்கை தரும். நானே கூட ரிப்போர்ட்டை தான் மேக்ஸிமம் நம்புவேன். அதனால தான் இந்த ரிப்போர்ட்டை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது என்னோட ரிப்போர்ட்டு, மெடிக்கல் ரிப்போர்ட். பார்த்தீங்கன்னா இது என் பேர் இளங்கோவன். பார்த்தீங்கன்னா பில்ருபினுடைய லெவல் பார்த்தீங்கன்னா 2.3க்கு போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஆஃப்டர் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்து சித்தால எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அலோபதிலையும் பார்த்தேன். பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா 3.5க்கு போயிடுச்சு. ஸோ 3.5க்கு போனதுனால மஞ்சக்காமலை ரொம்ப அதிகமாகி அனிமியா வந்துச்சு. அனிமியாக்கான ரிப்போர்ட். ஸோ இது வந்து நான் இந்த சித்தா ஹாஸ்பிட்டல் எடுத்ததுக்கான ட்ரீட்மெண்ட்டுக்கான மாதிரி. இது கிட்டத்தட்ட இந்த ப்ராப்ளம்காக போனேன். தைராய்டு, ஃபேட்டி லிவர் எல்லாத்துக்கான ட்ரீட்மெண்ட் போயும் அங்கே லாஸ்ட்டாகவும் அங்கே எதுவும் சரியாக ஆகலை. இங்கே வந்து நான் ட்ரீட்மெண்ட் பண்ணி எனக்கு ஒரு 2 மந்த்ஸ்லேயே கூட கிட்டத்தட்ட 2 மந்த்ஸில் பில்ருபினுடைய லெவல் வந்து நார்மல் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட டிசம்பர் மாதம், கிட்டத்தட்ட 2 மாதம் கழிச்சு டிசம்பர் 2 நான் பிளட் டெஸ்ட் எடுத்ததில் பில்ருபின் வந்து கிட்டத்தட்ட நார்மல் ஆகிடுச்சு. கரெக்டாக 1.2க்கு வந்துருச்சு. இது பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் எடுத்தது. மார்ச் மாதம் எடுத்ததில் இந்த பிளட் கவுண்டு நார்மல் ஆகிடுச்சு. ரத்த சிவப்பணுக்கள் நார்மல் ஆகிருக்கு. மிக ரொம்ப ரொம்ப முக்கியமாக எனக்கு ஆச்சரியமாகவும் அதிசயமாக இருந்தது இந்த தைராய்டு டெஸ்ட். ஸோ T3 and T4உம் எந்த மெடிசனுமே இல்லாமல், மேக்ஸிமம் வந்து தைராய்டு கொடுக்குற மெடிசன் எல்லாமே T3 T4 normal பண்ணுறதுக்கு தான். அது எந்த மெடிசனுமே இல்லாமல் அது வந்து நார்மல் ரேஞ்சுக்கு வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அது அதிகமான ரிப்போர்ட்டை நான் காமிக்கிறேன்.
தைராய்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி T3யும் T4ம் இந்த அளவுக்கு அதிகமாக இருந்திருக்கு. அதை டெஸ்ட் பண்ண டேட்டு செப்டம்பர் மாதம், இது வந்து மார்ச் மாதம். இப்போ நான் T3யும் T4ம் நார்மலான ரிப்போர்ட்டுடைய டேட். ஜூலையில் எடுத்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் ரிப்போர்ட். இதில் பார்த்தீங்கன்னா splenomegaly, ஃபேட்டி லிவர் எல்லாமே இருக்கும். இந்த பிரச்சனை எல்லாமே ஜூலை மந்தில் இருந்துச்சு. நான் வந்து சரியாகி இப்போ நான் எடுத்தது ரொம்ப சிவியராக இருக்கும்போது செப்டம்பர் மந்த் எடுத்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ஃபேட்டி லிவர், அது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ரோப் வச்சாலே வயிறு வலிக்கிற அளவுக்கு இருந்துச்சு எனக்கு. அதையும் அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த பிரச்சனை எல்லாமே செப்டம்பர் மந்த் இருந்துச்சு. ஸோ இப்போது நான் வந்து அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எடுத்திருக்கேன், போன மாதம் எடுத்தேன். இப்போ எனக்கு ஃபேட்டி லிவர் இல்லை, splenomegaly இல்லை, வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு சின்ன சிஸ்ட் மட்டும்தான் இருக்குது. அதுவும் வந்து சீக்கிரம் சரியாயிடும்னு நான் நம்புகிறேன், சரியாயிடும். இது கூட வந்து ரிப்போர்ட்டை காமிக்கணுன்றதுக்காக தான் காமிச்சேன். மேடம் சொன்ன மாதிரி நம்ம உடம்பே நம்மளை புதுப்பிச்சுக்கும். அதுக்கு பொதுவாக மருந்தை ரொம்ப அதிகமாக போட்டு அது குப்பை மாதிரி உடம்பை ஆக்காமல், அதனால வர சைடு எஃபெக்ட் ரொம்ப அதிகம். ஒரு மருந்து ஒரு வருஷம் போடலாம் அதிகபட்சம், அதுக்கு மேலே வந்து அந்த எந்த உடம்பும் தாங்க மாட்டேங்குது. அலோபதியில தான் சைடு எஃபெக்ட் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோமியோபதிக்கும் அப்புறம் சித்தாவுக்கும் மாறலாம். ஸோ நம்ம உடம்பு தான் நம்மளை சரி பண்ணணும் அப்படின்றது டாக்டர் சொன்னது. அதுக்கேற்ற மாதிரி அது நான் இப்போ அது ப்ரூஃப் ஆகிட்டதுனால அதை நான் ரொம்ப நம்புகிறேன். ரொம்ப நன்றி மேடமுக்கு. இயற்கையோடு இருந்து பயணிக்கிறது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, அது நம்பிக்கைக்குரியதாக இருக்குது, அது உண்மையாகவும் இருக்குது. அதுக்காக மருத்துவருக்கு நன்றி.